இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்கழி பத்தொன்பது ஜனவரி சனிக்கிழமை. இன்று பௌர்ணமி, திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நிம்மதி, ரிஷபம் எதிர்ப்பு, மிதுனம் வரவு, கடகம் துன்பம், சிம்மம் புகழ், கன்னி உற்சாகம், துலாம் உதவி, விருச்சிகம் மறதி, தனுசு அசதி, மகரம்.